ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பச்சை தட்டைப்பயிரை வச்சு ஒரு சூப்பரான குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பச்சை தட்டைப்பயிறு ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். இதுக்கு ரெண்டு லவங்கப்பூ, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு பட்டை, அப்புறமா கொஞ்சமாக சோம்பு இதெல்லாம் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் அரைச்சி பேஸ்ட்டு, ஒரு மீடியம் சைஸ் அஞ்சு தக்காளி எடுத்துக்கிட்டேன். குழம்பு மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் இதில் எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானவுடனே ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு சோம்பு போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் சேர்க்க வேண்டாம், சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் குழம்புக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது, ஒரு லைட்டாக வதங்கினா போதும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்க தட்டைப்பயிறு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. தட்டைப்பயிர் வதங்கிறதுக்காக இது ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் எண்ணெயிலேயே வதங்கட்டும். தட்டைப்பயிறு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டு எல்லாமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நான் வந்து இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாமே பச்சையாக தான் அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா வதக்கிட்டு கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சையாக தான் இன்றைக்கி ஆட் பண்ணுறேன். இதை வந்து ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போனாலும் போன உடனே நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூட கத்திரிக்காய் போட்டு செய்யலாம், கருவாடு கூட போட்டு செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி வெறும் தட்டைப்பயிர் மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். இப்போ நான் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். எங்கள் வீட்டில் நான் ஒரு வேளைக்கு செய்கிறதுனால நான் வந்து கம்மியாக வச்சுருக்கேன். நீங்கள் தட்டைப்பயிறு நிறையா போட்டு கூட இது செய்யலாம். நான் வந்து ரெண்டு பேர் அப்படிங்கிறதுனால கம்மியாக அளவு தான் செஞ்சுருக்கிறேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுட்டு நல்லா மூடி வச்சு வேக வச்சுருங்க. தட்டைப்பயிர் வெந்த உடனே கொஞ்சமாக கடல தேங்காய், அது வந்து நான் வீடியோவில் ஆட் பண்ணல, கொஞ்சமாக கடல தேங்காய் ஊற்றுனீங்க அப்படின்னா சூப்பரான நம்மளோட தட்டைப்பயிர் குழம்பு ரெடி ஆகிடும்.
பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு. இப்போ சுட சுட சாப்பாட்டு கூட தட்டைப்பயிறு குழம்பு சேர்த்து சாப்பிட்டு.